Hello friends, welcome to Karikanchi.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நார்மலாக செய்கிற தக்காளி சாதம் தான். ஆனால் இதை ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஆத்தென்டிக் மெத்தடில் நிறைய மசாலா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணாமல் குவிக்காக ஈஸியாக மார்னிங் டைமில் செய்கிற தக்காளி சாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ஐயா,
கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் கடுகு ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 பச்சை மிளகாய், 3 பல்லு பூண்டு தட்டினது. லைட்டாக நமக்கு பூண்டோட நிறம் மாறின உடனே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ இது கூட நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வடித்து ஆற வச்சுருக்க சாப்பாடை இது கூட சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு சுவையான தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
Thanks for watching this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.